சார் நான் கூப்பிட்டேன், கரெக்ட் தான், அவன் ஏன் வந்தா சொல்லக்கூடாதா? எனக்கு ஒரு புருஷன் இருக்கிறான், எனக்கு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லக்கூடாதா? ஸோ இந்த வாதங்கள் தேவையில்லை. ஃபாதர் அழகாக பண்ணார், நான் பாவம் செய்தேன், உம்மை மீறி போனேன், துரோகம் செய்தேன். அழகாக சொல்றார். அடுத்து குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். பத்தொன்பதாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், பதினெட்டுல கூட இன்னொன்று கூட சொல்ல விரும்புகிறேன். பத்தொம்போது, அந்த பத் பதினெட்டு பதினெட்டு கூட
புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியம் அடைவான்.
பதினெட்டு ஆ
கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான்.
அதாவது அடுத்து ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பதினெட்டுல பதினெட்டுல பதினெட்டுலேயே இந்த கடைசி சொற்றொடர், அதை கவனித்து அதை கவனித்து கவனிங்க.
நடக்கிறவனோ நடக்கிறவனோ கவனித்து நட
கேட்பது முக்கியம் இல்லை. நீங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஆமாங்க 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 ஆமாங்க. கேட்கறதுல அர்த்தம் இல்லை. அதை கேட்டு பாருங்க, ஒரு வாரம் ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க நான் லேட்டாக வரேன், சபைக்கு ஒழுங்காக வரல, நான் காணிக்கை தர்றதில்லை, தசமாங்கம் தர்றதில்லை, ஆராதனை பண்ணுறதில்லை, கேட்குறாங்க. ஆனால் அடுத்த வார்த்தை என்னது?
கவனித்து நடக்கிறவனோ.
சத்தமாக. ஆரம்பத்தில் சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்னேன் அதில் நடக்க வேண்டுமானால் அது ரொம்ப லேசாக வராது, ரொம்ப ஈஸியாக வராது, ரொம்ப சுலபமாக வராது. அதுக்கு ஒரு கிரயம் செலுத்தணும். அதை போட்டுறீங்களா? கிரயம், அதுக்கு ஒரு கிரயம். அதை மட்டும் இல்லை இல்லை தீமைட்டு விலக ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். ரொம்ப ஈஸியாக வராது. எட்டு மணிக்கு வரணும் ஆராதனைக்கு, ஈஸியாக வராது. ஒரு கிரயம் செலுத்தினா தான் எட்டு மணிக்கு வர முடியும். ஜெபிக்கணும், கிரயம் செலுத்தாமல் ஜெபிக்க முடியாது. தூக்கம் அப்போ தான் வருது, கொட்டாவி அப்போ தான் வருது, ஏதாவது ஒன்று வருது. கிரயம் செலுத்தாமல் ஒன்றை தாண்டி வர முடியாது. ஆனால் ஆண்டவர்களுடைய வார்த்தை, யாரெல்லாம் கிரயம் செலுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் பரலோகத்தில் பிரகாசமாக இருப்பாங்க. அவன் கேட்டான், இவர்கள் யார்? அப்போ ஆண்டவர் சொன்னார், தன்னுடைய சாட்சியின் வசனத்தினாலே சாத்தானை ஜெயித்தவர்கள். சாத்தானை அப்போ ஈஸியாக வராது ஒரு கிரயம் செலுத்தாம. இப்போ அது யாரானாலும், அது நானானாலும், அது மோகன்சி ஆனாலும், ஒரு ஃபாதர் பெர்க்மான்ஸாக இருந்தாலும், ஒவ்வொரு நாளும் கிரயம் செலுத்துகிறாங்க. எத்தனை போராட்டம், எத்தனை பாடு, எத்தனை வசை சொற்கள் சொல்கிறாங்க, ஊரை ஏமாத்துறாங்க, இதனால் பணக்க கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க, அவங்க பெரிய கார் இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் அவள் கிரயம் செலுத்துகிறார்கள். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இன்னொன்று சொல்ல நம்புறேன். அடுத்து இன்னொரு சொல்ல போகிறேன். சில பேர் இருக்கிறாங்க, நல்லா கவனிக்கணும். கிரயம் செலுத்த மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பட்டிமன்றம் பேசுவாங்க, வாதங்கள் பேசுவாங்க. அதில் ஒன்று போட்டிருக்கிறேன்.